எல்லோருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு குரோதி வருடத்தின் ஆறாவது மாதமான புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். இந்த புரட்டாசி மாதத்தில் சூரிய சந்திர கிரகணம் நிகழ்கிறது. புதன் தன்னுடைய ராசியில் ஆட்சி உச்சம் மூல திரிகோண பலம் பெறுகிறார். சுக்கிரன் தன்னுடைய ராசியில் ஆட்சி பெறுகிறார். மீன ராசி என்பதற்கு புரட்டாசி மாத கோச்சார கிரக சஞ்சார நிலைகளை காணலாம். புரட்டாசி மாதம் 1 முதல் 36ஆம் தேதி வரை மீனராசிக்கு ஏழாவது வீட்டிலே சத்துரு பகை நோய் கடன் சர்வீஸ் ஸ்தானாதிபதி சூரியன் இந்த மாதம் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறார், கேதுவுடன் கூட்டணி சேர்ந்து. புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி வரை மீனராசிக்கு சுக கலத்தரக்காரகன் புதன் சிம்மராசியில் சூரியன் புதன் பரிவர்த்தனை யோகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி சொந்த ராசியில் ஆட்சி உச்ச பலம் பெறுகிறார். புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி நேச நிலையிலிருந்து சுக்கிர பகவான் அஷ்டமத்திற்கு பயிற்சியாகிறார். துளாராசியில் புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி வரை ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்கிறார். புரட்டாசி 26ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மீனராசிக்கு 12வது வீட்டிலே சனி பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். மீனராசிக்கு 5ஆம் வீட்டின் அதிபதி சந்திரன் சனிச்சந்திரன் கூட்டணியில் புனர்பூ யோகத்தில் மீனராசிக்கு 12வது வீட்டில் புரட்டாசி 1ஆம் தேதி நிகழ்கிறது. மீனராசியில் ராகு. மீனராசிக்கும் தனுசு ராசிக்கும் அதிபதியான குரு புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி வரை ரிஷபராசியில் நேர்கதியில் முன்னோக்கி செல்கிறார். புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். மீனராசிக்கு 4வது வீட்டிலே சுகஸ்தானத்திலே தனம் வாக்கு குடும்ப பாக்கியாதிபதி செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறார். 9 நவகிரகங்கள் மூலம் திருக்கணித பஞ்சாங்கப்படி மீன ராசி என்பதற்கு புரட்டாசி மாத ராசி பலன்கள் காணலாம். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. மீன ராசி அன்பர்களுக்கு ஜென்ம ராசியிலே ராகு அமர்ந்திருக்கிறார். கோச்சாரத்திலே ஜென்ம ராசியிலே ராகு வரும்போது இவர் பயம் காட்டுவார், பிரம்மாண்டமாக பேராசையை கொடுப்பார். யாரிடமாவது நாம் குடும்ப நபர்களை நம்பாமல் யாரிடமாவது யார் பேச்சையாவது கேட்டு பணமோ பொருளோ நகையோ கொடுத்து ஏமாறக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. ஜென்ம ராசியிலே ராகு வரும்போது ஐயோ பணத்தை ஏமாற்றிட்டாங்க, ஐயோ நகை போச்சு, இப்படிலாம் தொந்தரவு படுவாங்க. மீனராசி நண்பர்கள் குடும்ப நபர்களை தவிர மற்றவர்கள் யாரையும் நம்பாதீங்க.
மீனராசிக்கு நேர் ஏழாம் வீட்டிலே சத்துரு பகை கடன் நோய் சர்வீஸ் ஸ்தானாதிபதி சூரிய பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஆறாம் வீட்டின் அதிபதி ஏழாம் வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது இந்த புரட்டாசி மாதம் 31ஆம் தேதி வரை, புரட்டாசி 1 முதல் 7 வரை புதன் சூரியன் பரிவர்த்தனை யோகம். இது வந்து பார்த்திங்கன்னா இரண்டு கிரகமுமே ஆட்சி பலம் பெற்றிருப்பது போல். ஏழாவது வீட்டிலே சூரியன் அமர்ந்திருக்கும் போது மீனராசி என்பர்கள் பெரும்பாலும் வந்து இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரை திருமணம் ஆனவர்கள் கணவன் மனைவிக்குள் வாழ்க்கை துணைக்குள் சண்டை போடுறது, ஒருவரை ஒருவர் எடுத்தெறிந்து பேசுறது இதெல்லாம் வந்து இந்த மாதம் தவிர்க்க வேண்டும். கோச்சாரத்திலே ஏழாம் வீட்டிலே சூரியன் வரும்போது மீனராசிக்கு கடும் பகையை ஏற்படுத்துவார். அங்கே வந்து ஏற்கனவே கேது அமர்ந்திருக்கிறார். களத்திர கேடு, நண்பர்கள் வழியில் கூட்டாக வேலை தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் கூட்டாளிகளிடம் சில கருத்து வேறுபாடெல்லாம் இந்த மாதம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. ஏழாவது வீட்டிலே சூரியன் சஞ்சாரம் செய்யும்போது கணவன் மனைவிக்குள் கடும் பகை விரோதம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. அல்லது உங்கள் வாழ்க்கை துணைக்கு சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு, அதாவது உஷ்ணம் சம்மந்தப்பட்ட சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரி சிறு சிறு நோய் நொடி தொந்தரவுகள் வரத்துக்கு வாய்ப்புண்டு. உங்கள் வாழ்க்கை துணை அரசியலில் இருந்தாலும் சரி, அரசு வேலையில் இருந்தாலும் சரி, இந்த மாதம் கூடுதல் பொறுப்பு, அதிகார பதவி கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. ஏழாவது வீட்டிலே சூரியன் அமர்ந்திருக்கும் போது உங்கள் வாழ்க்கை துணைக்கு உங்களுக்கும் அவங்களுக்கு சண்டை சச்சரவு வந்தாலும் அவங்க பார்க்கக்கூடிய வேலை, அவங்க பார்க்கக்கூடிய உத்தியோகம் அவங்களுக்கு நல்ல கௌரவம், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தை கொடுக்க போகிறது. புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி நேச நிலையில் இருந்த சுக்கிர பகவானது அஷ்டமத்திலே பெயர்ச்சியாக போகிறார். மீனராசிக்கு 3, 8ஆம் வீட்டிற்கு அதிபதியான சுக்கிரன் தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி பெறுகிறார். மீனராசி என்பதற்கு மிக கடுமையான ஒரு கிரகம் அப்படின்னா அது வந்து சுக்கிர பகவான் தான். மூன்றாம் வீட்டின் அதிபதி கடந்த 15 நாட்களாக ஏழாவது வீட்டிலே நேச நிலையில் இருக்கும்போது பெரும்பாலும் பண வரத்து பொருளாதார நிலையில் மிகுந்த தட்டுப்பாடுலாம் ஏற்பட்டிருக்கும். கணவன் மனைவிக்குள் எதிர்பாலினவர்களுக்குள் சில பிரச்சனைலாம் சந்தித்திருக்கக்கூடும். எட்டாவது வீட்டிலே சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் செய்யும்போது புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி வரை உங்கள் குடும்ப பெண்களிடமோ, அம்மா, மனைவி, உடன் பிறந்த அக்கா தங்கையிடமோ நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். அல்லது உங்கள் வீட்டை சுற்றி இருப்பவர்கள் பெண்களிடம், நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய பெண்களிடம் மீனராசி என்பர்கள் இந்த மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
எதிர்பாலினவர்களிடம் மீனராசி என்பவர்கள் அஷ்டமாதிபதியை ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது ஆணாக இருந்தால் பெண்கள் மூலமும் பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமும் கொஞ்சம் அசிங்க அகமான கெட்ட பெயர் வரக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. இந்த தகாத உறவு, கெட்ட பழக்க வழக்கம் இதெல்லாம் ஏற்பட்டால் ஏழாவது வீட்டிலே அமர்ந்திருக்கக்கூடிய சூரியன் எப்போ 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 என்று காத்து கொண்டிருப்பார். அப்புறமேட்டு தண்டனை பெறக்கூடிய அமைப்பெல்லாம் ஏற்பட்டுவிடும். மீனராசி என்பர்கள் இந்த புரட்டாசி மாதம் 26ஆம் தேதி வரை மிகுந்த கவனம் எச்சரிக்கையுடன் கடக்க வேண்டும். புரட்டாசி மாதம் 7ஆம் தேதி தன்னுடைய சொந்த ராசியில் ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண பலம் பெறுகிறார் புதன். தன்னுடைய ராசிக்கு 7ஆம் அதிபதி ஆட்சி உச்சம் மூலத்திரிகோண பலம் பெறும்போது மீன ராசி அன்பர்கள் திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் புரட்டாசி மாதம் வரன் பார்க்கக்கூடிய அமைப்பு உண்டு. வரன் பார்த்தீங்கன்னா வரன் செட் ஆகும். ஐப்பசியில் கூட கல்யாணம் பண்ணிக்கலாம். உங்கள் ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடக்கும்போது திருமணம் நடக்கும். உங்கள் ஜாதகத்தில் நல்ல திசாபுத்திகள் நடந்துச்சுன்னா திருமணம் செய்து கொள்ளலாம். மீனராசி என்பதற்கு ஏழரை நாட்டு சனியில் ஜென்ம சனி வரப்போகிறது. இன்னொரு 5 ஆண்டு காலம் உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி நடக்கிறது. அப்போ கல்யாணம் பண்ணக்கூடியவர்கள் வாழ்க்கை துணையிடம் அனுசரித்து விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையுடன் வாழ வேண்டும். இல்லைன்னா பிரிவு வரும், டைவர்ஸ் வரும், அப்புறம் இரண்டாம் தார திருமணம் கூட ஏற்படுத்திவிடும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடந்தால் வரன் பார்க்கலாம், திருமணம் செய்து கொள்ளலாம். ஏழாவது வீட்டிலே சூரியன், புதன், கேது 3 கிரக கூட்டணி இருக்கும்போது நண்பர்களுடன் கூட்டாக சேர்ந்து வியாபாரமோ வர்த்தகமோ ஏற்றுமதியோ இறக்குமதியோ பிஸ்னஸ் பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் ஓரளவு சிறப்பு. முதலீடு இல்லாமல் தரகர்கள், புரோக்கர்கள், ரியல் எஸ்டேட் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், முதலீடு இல்லாத தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த மாதம் சிறப்பு. ஏன்னா புரட்டாசி 7ஆம் தேதியிலிருந்து 4க்கும் 7க்கும் உடைய புதன் ஆட்சி உச்ச மூல திரிகோணத்தில் இருக்கும்போது முதலீடு இல்லாத தொழில் செய்யக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு இந்த மாதம் பொருளாதார உயர்வு உண்டு. குரு செவ்வாய் பார்வையில் புதன், சூரியன், கேது அமர்ந்திருக்கும் போது எல்லாமே உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். உங்கள் கையை மீறி எதுவும் இந்த மாதம் வெளியில் போகாது. அஷ்டமாதிபதி சுக்கிரன் ஆட்சி நிலையில் இருக்கும்போது மீனராசி அன்பர்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க. தேவையில்லாமல் இரவு நேர பயணங்களில் அலைச்சலை ஏற்படுத்திக் கொள்ளாதீங்க. வண்டி வாகன போக்குவரத்தில் கவனம் தேவை. புதிய முயற்சிகள், புதிய முடிவெடுத்து பணத்தை கொடுத்து ஏமாந்துடாதீங்க. சொகுசுக்கு ஆசைப்பட்டு மற்றவர்களை நம்பி ஏமாந்து போயிடாதீங்க. இந்த மாதம் பண விஷயங்களில் கவனம், உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம்.
மீனராசிக்கு 12வது வீட்டிலே சனி பகவான் அவர் வக்கரகதியில் பின்னோக்கி செல்கிறார். புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி சனிச்சந்திரன் கூட்டணி. பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி சந்திரன் 12வது வீட்டிலே சனியுடன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது உங்களுடைய மனம் இந்த மாதம் செலவு செய்ய தூண்டும். ஓரிடத்துலேயே பல மாதமாக வேலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு வேலையை லீவு போட்டு வெளியில் போயிட்டுடலாம், ஆன்மீக சுற்றுலா போயிட்டுடலாம், இப்படி செலவு செய்ய இந்த மாதம் தூண்டும். 12வது வீட்டிலே சனியுடன் சந்திர பகவான் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது கொஞ்சம் சோம்பல் அதிகரிக்கும். இன்றைக்கி பார்க்குற வேலையை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சோம்பல் அதிகரிக்கக்கூடிய அமைப்பும் இந்த புரட்டாசி மாதம் உண்டு. கடன் காட்சி வாங்கினாச்சும் செலவு செய்யணும் அப்படின்னு உங்களை உங்கள் மனம் தூண்டும். 12வது வீட்டிலே சனிச்சந்திரன் கூட்டணி சேர்ந்திருக்கும் போது கொஞ்சம் சோம்பல் அதிகரிக்கும், சோம்பேறித்தனம் கூடுதலாக இருக்கும். மீனராசிக்கும் தனுசு ராசிக்கும் அதிபதியான குருபகவான் 3வது வீட்டிலே தைரிய வீரிய சகோதர சகாயஸ்தானத்திலே புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி வக்கரகதியில் பின்னோக்கி வருகிறார். குரு வக்கரமடையும் போது இதுவரை இருந்து வந்த காரிய தடை நீங்கும். அது சுபகாரியமாக இருக்கலாம், உங்கள் வேலை தொழிலாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்கள் மூலம் ஏற்பட்ட தொந்தரவாக இருக்கலாம், பண நஷ்டமாக இருக்கலாம். புரட்டாசி மாதம் 23ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஏற்பட்ட காரிய தடைகள் நீங்கும். தொழில் சார்ந்து வேலை சார்ந்து முயற்சி செய்யும்போது புரட்டாசி 23ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவானே உங்களுக்கு முன்னேற்றங்களை கொடுக்க போகிறார். மீனராசி என்பர்கள் ஏழரை நாட்டு சனியாக இருந்தாலும் சரி, ஜென்ம ராகுவாக இருந்தாலும் சரி, குரு வக்கர காலம் உங்களுக்கு உயர்வான பலனை கொடுக்க போகிறது. மீனராசிக்கு 4வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கிறார். சுகஸ்தானத்திலே செவ்வாய் இருக்கும்போது எந்த விஷயத்துக்கும் கோவப்படாதீங்க, கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக செயல்படுங்க. வெப்பம் சார்ந்து சிறு சிறு நோய் நொடி தொந்தரவு வரும். உடல் எப்போதும் உங்களுக்கு வெப்பமாக இருப்பது போல் தெரியும். காய்ச்சல், சளி, இருமல் இந்த மாதிரிலாம் வரும். 4வது வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது அவர் காயங்களை ஏற்படுத்துவார். வண்டி வாகனங்களில் போகும்போது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வாங்க. ஒரு சிலருக்கு முதுகு வலி, கை கால் மூட்டு எலும்பு வலி, பல் வலி இந்த மாதிரி தொந்தரவுகள்லாம் வரத்துக்கு வாய்ப்புண்டு. சுகஸ்தானத்திலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது வீடு, மனை, நிலபல சொத்து, வண்டி வாகனங்கள் மூலம் ஒரு சிலருக்கு செலவுகள் வரும். ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள் இந்த மாதம் பெரிய அளவு பூமி மனையெல்லாம் விற்பதற்கான வாய்ப்புண்டு. விவசாயிகளுக்கு சிறப்பு. ஆடு மாடு கால்நடை கோழி விவசாய பயிர்கள் நன்றாக வரும். புரட்டாசி மாதம் 2ஆம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது. புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி சூரிய கிரகணம் நிகழ்கிறது. மீனராசியிலும் கன்னி ராசியிலும் இந்த மாதம் சூரிய சந்திர கிரகணம் நிகழும்போது மீன ராசி அன்பர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குடும்ப பெரியோர்கள் உங்கள் பெற்றோர்கள் பேச்சை கேட்டு இந்த மாதம் செயல்படுங்க. தெரிந்தவராக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், பல வருடம் உங்களிடம் பழகியவராக இருக்கலாம். அவர்களை நம்பி எந்த காரியங்களும் இந்த புரட்டாசி மாதம் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா அவர்கள் மூலம் ஏமாற்றங்களே மிஞ்சி இருக்கும். மீனராசி அன்பர்கள் குடும்ப நபர்களை தவிர மற்றவர்களை நம்பாமல் இருப்பது இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு நல்லது. ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்திலே சூரியன் அமர்ந்திருக்கும் போது கணவன் மனைவிக்குள் பகை போட்டி விரோதம் இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நண்பர்களிடம் போட்டி போடாதீங்க, சண்டை கட்டிக்காதீங்க. அப்புறம் கோர்ட்டு கேஸு வழக்கு வில்லங்க சட்ட சிக்கலில் போய் தடுமாறக்கூடிய நிலையும் மீனராசி என்பதற்கு இந்த புரட்டாசி மாதம் ஏற்படுத்திவிடும். எதிலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நிதானமாக கடப்பது நல்லது. புரட்டாசி மாதம் 24ஆம் தேதி 8வது வீட்டிற்கு புதன் பெயர்ச்சி ஆகிறார். அப்போ நீங்கள் எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. புதன் 7ஆம் வீட்டில் இருக்கும்போது அவரால் ஏற்படக்கூடிய தடை தாமதம் 8வது வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகும்போது புதனால் உங்களுக்கு நிவர்த்தியாகும். புத்திசாலித்தனமாக எல்லா காரியங்களும் நீங்கள் சாதித்து கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய காமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உங்களுக்கு தெரியாத அறியாத புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.